இன்றைக்கு சினிமாவின் ஆயுள் என்பது ஒரு வாரம் 3 நாட்கள் தான். அப்படி ஓடினாலே மிகப்பெரிய சாதனை என்று பேசிக்கொள்கிறார்கள். ஆனால் தமிழில் வெளிவந்த, அதாவது 1937 வெளிவந்த சிந்தாமணி ஒரு வருடம் ஓடிய முதல் படம் அதுதான். 1937 மொத்தம் 39 பேசும் படங்கள் வெளிவந்தன. அவற்றில் சாதனை படைத்த படங்கள், 100 நாட்களுக்கு மேல் ஓடிய படங்கள் அம்பிகாபதி, பாலயோகினி, மின்னல் கொடி. அதில் மாபெரும் சாதனை படைத்து ஒரு வருடம் ஓடிய படம் சிந்தாமணி. நாடகத்துறையில் தமது வெண்கல குரலால் ரசிகர்களை வசீகரம் செய்து ஏழிசை ஏந்தல், காந்தர்வ ஜோதி என புகழ் கிரீடம் சுமந்த பாகவதர் திரைப்பிரவேசத்தின் போது அவருக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. வரவேற்பு வளையம் கட் அவுட் எல்லாம் வைக்கத் தொடங்கினர். பாகவதரின் முதல் படம் பவளக்குடி, இரண்டாவது படம் சாரங்கதாரா, மூன்றாவது படம் சத்தியசீலன். இந்த படங்கள் மூன்றும் வர்த்தக ரீதியாக பெரும் வெற்றியை தந்தன. அவருடைய நான்காவது படம் சிந்தாமணி அவரை திரையுலகின் சூப்பர் ஸ்டார் ஆக்கியது. திரைப்படம் திரையிட்ட இடங்களிலெல்லாம் மாபெரும் சாதனை படைத்தது, மாபெரும் வசூலை அள்ளி குவித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இலங்கையிலும் இந்த படம் மாபெரும் வெற்றியை பற்றன. தமிழ் சினிமா பேச ஆரம்பித்த பிறகு சரித்திரம் படைத்த முதல் சூப்பர் மெகா ஹிட் திரைப்படம் சிந்தாமணி என்று சொல்லலாம். இந்த சாதனை படைத்த மதுரை ராயல் டாக்கீஸ் தான் இந்த படத்தை தயாரித்தது. இதன் மூலம் வசூல் மழையில் அந்த திரைப்பட அதிபர் நனைந்தார். அது மட்டுமல்ல, அந்த படத்தின் மூலமாக சம்பாதித்த பணத்தில் மதுரையில் சிந்தாமணி என்கின்ற ஒரு பிரம்மாண்டமான தேட்டரையும் கட்டினார் அந்த தயாரிப்பாளர். இந்த படத்தில் பாகவதருக்கு ஜோடியாக கன்னடத்து பைங்கிளி, அந்த காலத்து கன்னடத்து பைங்கிளி அஸ்வத்தம்மா நடித்திருந்தார். பாகவதரைப் போலவே வசீகரமான முகமும் அழகும் குரல் வளமும் அவருக்கு இருந்ததால் அவரும் பாகவதற்கு ஈடு கொடுத்து நடித்தார். பாகவதரோடு சேர்ந்து ஒரு காதல் டூயட் பாடலையும் பாடினார். படத்தின் பாடல்களை பாபநாசம் சிவன் எழுத சோமையா ராஜுலு வசனம் தீட்டினார். YV Rao இந்த படத்தை இயக்கினார். இந்த YV Rao யார் தெரியுமா? நடிகை லட்சுமியின் தந்தை.
அவரும் கூட அந்த படத்தில் மனோகரனாக ஒரு கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அவரும் ஒரு நல்ல நடிகர் தான். இந்த படத்தில் இடம்பெற்ற ராதே உனக்கு கோபம் ஆகாதடி பாடலை இன்று கேட்டாலும் கூட குதூகலம் தொடங்கும் பாடலாகத்தான் இருக்கும். அப்படி ஒரு வெற்றி முழக்கம் கொண்ட அந்த பாடல் அன்றைக்கு திரையிட்ட இடங்களிலெல்லாம் கிராமங்கள் தோறும், வீடுகள் ஊர்கள் தோறும், நகரங்கள் தோறும் ஒலித்து கொண்டிருந்த பாடல் இது. காதலர்கள் மத்தியில் இந்த பாடல்தான் அடிக்கடி காதலை ஊடலை போக்குகின்ற ஒரு பாடலாக அந்த காலத்தில் இருந்தது. சிந்தாமணி வசூலை வாரி வாரி வழங்கியதோடல்லாமல் 1937ஆம் ஆண்டு நடந்த பிலிம் தேர்தலில் சிறந்த நடிகராக பாகவதரும் சிறந்த நடிகையாக அஸ்வத்தம்மாவும் தேர்வு செய்யப்பட்டனர். அந்த ஆண்டின் சிறந்த படமாக சிந்தாமணியே தேர்வு செய்யப்பட்டது. 8 முழ பட்டு வேட்டி, சிலுக்கு ஜுப்பா, சந்தன பொட்டு, ஜவ்வாது மணம், கண்ணக்கரையில் என்று பின்பக்கம் கழுத்து வரை வளர்ந்திருந்த சுருள்முடி, இதுதான் அன்றைக்கு பாகவதரின் ஸ்டைல். இந்த ஸ்டைல் தான் அதற்கு பிறகு பல இளைஞர்கள் தங்களுடைய ஸ்டைலாக மாற்றிக்கொண்டார்கள், உருவாக்கி கொண்டார்கள். சிந்தாமணி படத்தில் மொத்தம் 36 பாடல்கள் இடம்பெற்றிருந்தன. பாடலின் வெற்றி சினிமா ரசிகர்கள் இறங்கி போயினர். தமிழ்நாடு எங்கும் இசைத்தட்டுக்கள் பெரிய அளவில் விற்பனையானது. எம்கேடியின் பாடல்களை அவருக்கு பதிலாக துறையூர் ராஜகோபால் சர்மா பாடினார். கரகரத்த குரல் இவருக்கும் சொந்தம் என்பதால் குரல் மயக்கம் பொதுவாக தெரியவில்லை. ஆனால் இசைத்தட்டில் சர்மாவின் பெயர் மறைக்கப்பட்டது. சர்மா பெயர் போட்டால் எங்கு இசைத்தட்டு விற்பனையாகாதோ என்பதால் எம்கேடி பெயரே அங்கு எழுதப்பட்டிருந்தது. ஒருவரது குரலுக்கு பதிலாக மற்றொருவரை பேச வைப்பது இன்றைய வழக்கு என்றால், படத்தில் பாட வைப்பது அன்று பரவலாக இருந்த வழக்கம். இந்த படத்தில் எம்கேடி மற்றும் அஸ்வத்தம்மாவை தொடர்ந்து ரங்கநாயகி, குளத்தூர் சர்மா, நாராயணராவ், எஸ்.எஸ். ராஜாமணி மற்றும் தமிழ், தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட கலைஞர்கள், நடிகர்கள் இணைந்து நடித்திருந்தனர். பவளக்கொடி, சாரங்கத்தாரா, சத்தியசீலன் படங்களின் மூலமாக பாகவதர் நாடறிந்த நட்சத்திர நடிகராக இருந்தார். சிந்தாமணி படத்தின் வெற்றியும் வசூலின் சாதனையும் பாகவதரை சூப்பர் ஸ்டாராக உயர்த்தியது. சிந்தாமணி படத்தின் கதை என்ன என்றால், ஏறக்குறைய எம்.ஆர். ராதா நடித்த இரத்த கண்ணீர் இந்த சிந்தாமணியின் தழுவல் என்று சொல்லுவார்கள். அதுபோலதான் இதுவும். அதாவது மனைவி இருக்க தாசி குலத்தைச் சார்ந்த சிந்தாமணி மீது பில்வமங்கனுக்கு ஆசை. அப்பா இறக்கப் போவதை அறிந்து அவரை பார்க்கப் போகும் தருணத்தில் பெரும் மழை பெய்கிறது, இடியோசை சிந்தாமணிக்கு பிடிக்காதே என்று எண்ணி அப்பாவை பார்க்காமல் அவளை பார்க்க விழைகிறான், அவளை பார்க்க ஓடுகிறான் பில்வமங்கன். அது கண்டு தந்தை இறக்க, மனைவி கங்கையில் மூழ்க, அது பிணமாக மிதக்கும் வேளையில் தொப்பமாக நனைந்து கொண்டு இரவு நேரத்திற்கு சிந்தாமணி இல்லத்திற்கு அவன் போகிறான். மதில் சுவர் ஏறுவதற்கு பாம்பை பற்றி கொள்ள எல்லாவற்றையும் காரணங்கள் காமாந்தர நினைவே என்று இருக்கும்போது அவனுக்கு எப்போதும் அளவுக்கு காமவெறியனாக அவன் இருப்பதால் இதை கண்டு சிந்தாமணி அவனுடைய நிலை கண்டு அவளே துறவியாக மாறிவிடுகிறாள். பிறகு இவனும் அவளுக்காக தன் மனம் வருந்தி திருந்தி துறவியாக மாறிவிடுகிறான். இருவரும் சொர்க்கத்திற்கு சென்றார்கள் என்பது போல் கதை முடிகிறது. மந்திர தந்திர மாயாஜால கதை தருகிற விறுவிறுப்பை சிந்தாமணி சிந்தியது. முடிவில் சொர்க்கத்திற்கு போனார்கள். ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். சிந்தாமணி திரை உலகில் ஒரு திருப்புமுனை ஏற்படுத்திய திரைப்படம் என்றால் மிகையல்ல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.